Hi all, welcome to my channel. நம்ம இன்னைக்கு food ஃப்ரைடே food vlog-ஓட கண்டினியூவேஷன் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைடேக்கான எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நானும் தொழுதுட்டு ஊருக்கு போகிறதுக்கு எல்லா பேக்ஸும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். travel பேக் எல்லாம் எடுக்கல, டூ டேஸ் தான் சொல்லிட்டு ஒரு டூ டூ ட்ரெஸ் தானேன்னு சொல்லிட்டு பேக் பேக்லேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொரியல் மீந்துருச்சு, ஒயிட் ரைஸ் கொஞ்சம் நிறையவே மீந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு புளி புளிக்காய்ச்சல் பண்ணிடலாம், அது காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு புளிக்காய்ச்சல் தான் செஞ்சிட்டு இருந்தேன். நம்ம எல்லாம் travel பண்ணுறோன்னா நம்ம சின்ன வயசில் எவ்வளோ ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் நம்ம போகிறோமேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இருக்கிற பசங்களுக்கு நம்ம travel பண்ணுற அவங்களுக்கு எந்த இதுவும் தெரியல. அவங்க என்ன பண்ணுறாங்க, மொபைல் ஃபோன் எப்போவுமே போல் மொபைல் ஃபோன் வீட்டில் இருந்தாலுமே மொபைல் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க, வெளியில் போனாலும் மொபைல் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்மலாம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டுருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இதுவே இல்லை, எக்ஸ்போஷரே இல்லை. அவங்க பாட்டுக்கு எப்போவுமே மொபைல் ஃபோன்ஸில் இருக்காங்க. நம்ம எதில் என்ன என்கேஜ் பண்ணாலுமே அப்படின்னு தான் இருக்காங்க. என்ன பண்ணி மாற்றுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு, கிர்னி பழம் ஜூஸ் போட்டுடலாம், வாட்டர் மெலான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் மீதி இருக்கிற பாதி வந்து கிளிங் ரேப் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது நல்லாயிருக்கும், மற்ற திங்ஸோட ஸ்மெல்லும் இதில் வராது. சம்டைம்ஸ் பூ இல்லைன்னா குழம்பு ஏதாச்சும் வச்சோன்னா அந்த அதோட ஸ்மெல் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ்லலாம் வர மாதிரி இருக்கும். அது மாதிரி அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம கிளிங் ரேப் பண்ணி வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் வாட்டர் மெலானும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ஒயிட் ரைஸ் கொஞ்சம் தனியாக எடுத்து தயிர் சாதமும் கலந்து வச்சுக்கிட்டேன். புளி சாதம் சாப்பிட முடியலன்னா நோன்பு இருந்ததாலன்னு சொல்லிட்டு நான் மோஸ்ட்லி வந்து ஃப்ரூட் ஜூஸ் கூட சுகர் ஆட் பண்ண மாட்டேன். ஆனால் கிர்னி பழம் கூட நீங்கள் ரோஸ் சிரப் இல்லைன்னா வந்து ரோஸ் ரூ அஃப்ஸா இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ புளி சாதமும் கலந்து வச்சுட்டேன். சாதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் நான் கட்டிக்கிட்டேன். சரி தயிர் சாதம் வச்சு சாப்பிட்டுடலாம், இல்லைன்னா நம்ம டாக் அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டுடலாம், அது சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு தான் கட்டி வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு டஸ்ட்பினில் போடுறதுக்கு மனசு வரல. யூஸ்வலாக ஊருக்கு போகிறேன்னா சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன் வழியில் சாப்பிட்றதுக்கு, வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவேன். அம்மா வீட்டுக்கு போனாலும் மாமியார் வீட்டுக்கு போனாலுமே நைட் ஆனாலும் அங்கே தான் போய் சாப்பிடுவேன். அன்றைக்கி நோன்பு இருந்ததால் மட்டும்தான் வந்து எல்லாமே கட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்படி இருந்தாலுமே ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டா வந்து பசி அடங்காதுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண லஞ்சை எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஜூஸும் போட்டுக்கிட்டேன். நோன்பு திறந்த உடனே ஜூஸ் குடிச்சிடலாம், அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் பொறுத்து எங்கேயாச்சும் வண்டி நிறுத்தி சாப்பிட்டுடலான்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நான் சமைக்கும் போதே நான் எல்லாமே கழுவி வச்சுட்டு தான் இருந்தேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு, திருப்பியும் எல்லாமே சமைச்சதெல்லாம். சரி இருந்த பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன். பாத்திரம் மட்டும் வந்து நம்ம என்ன தான் பண்ணாலுமே வந்துட்டே இருக்கும், கழுவி வச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கேஸ் எல்லாம் தொடச்சிட்டேன்.
கீழே கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். ஊருக்கு போகிறதாலே ரொம்ப வேலை இருக்கும். இந்த மாதிரி லாஸ்ட் மினிட் வரைக்கும் வேலை செய்கிற மாதிரியே இருக்கும். எல்லா வேலையும் செஞ்சுட்டு நெக்ஸ்ட் டே ஊருக்கு போனால் ஃபுல் டயர்டாகிடும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நாம் தான் செஞ்சாகணுமேனு சொல்லிட்டு எல்லா வேலையும் செஞ்சிட்ருப்பேன். லஞ்ச் எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். நான் ஒரு ரெட் பாக்ஸ் எப்போவுமே ஊருக்கு போனால் எடுத்துகிட்டு போவேன். அந்த ரெட் பாக்ஸ் வந்து ஐஸ் பாக்ஸ். அது எதுக்காக எடுத்துகிட்டு போவேன்னா, நான் எங்கள் ஊரில் வந்து மீட்டு ஃபிஷ்ஷு எல்லாமே நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அங்கே இருக்கிற இடத்துல வந்து கிடைக்காது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. எப்போவுமே போனேன்னா சிக்கன் மட்டன் எல்லாமே அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுப்பேன். நம்ம அங்கேயே வாங்கி ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு ஐஸ் பேக்கெல்லாம் போட்டு வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அப்போ கிளம்பணும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே சிக்ஸ் ஆர் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் வருவாங்க. அன்றைக்கி ஊருக்கு போகிறதால பர்மிஷன் போட்டுட்டு வந்துட்டாங்க. நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து கொஞ்சம் வில்லேஜ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ஹைவே மாதிரி இருக்கும். கிளம்பி ஒன் ஹவருக்கு அப்புறமா நோன்பு திறக்கிற டைம் ஆயிடுச்சு. சரி வழியிலேயே வந்து ஜூஸ் குடிச்சிட்டு நோன்பு திறந்துட்டோம். அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து சாப்பிட்டுடலாம், பசி செம்ம எடுத்துருச்சு. காருக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டுடலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். நாங்கள் தயிர் சாதம் தொடவே இல்லை, அப்படியே இருந்துச்சு. சரி நாய்க்கு போட்டுட்டோம். புளி சாதமே நாங்கள் சாப்பிடல, பாதி பாதி தான் சாப்பிட்டோம். எங்களால் முடியல, கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். ஆனால் இருந்த சாப்பாடு ஃபுல்லாக பேக் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதனால வந்து பாதி பாதி தான் சாப்பிட்டோம். மீதி எல்லாம் வந்து அங்கேயே நாய் இருந்துச்சு, சரி நாய்க்கு போட்டுட்டோம். லஞ்ச் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதும் நல்லா இருக்குது. வழியில் இந்த மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயாச்சும் ஊருக்கு போகிறதா இருந்தால் சாப்பாடு இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு பாருங்கள், கடையில் வாங்கி சாப்பிட்றத விட. நோன்பு இருந்ததால் கொஞ்சம் தலைவலி மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு டீ வாங்கி குடிச்சிட்டோம். ஊருக்கு போகணுன்னாலே ஹாப்பியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அம்மா வீட்டுக்கு போகணுன்னா இன்னும் ஹாப்பியாக இருக்கும். இதுதான் எங்கள் ஊர், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி நைட் டைமில் ஊர் இவ்வளோ அழகாக இருக்குது. இதை பார்த்தாலே எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க என்ன ஊருன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன ஊருன்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கோட்டை, கோட்டையில் நைட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமாகவே. நான் எதுக்கு அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு vlogல சொல்கிறேன். நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு டென் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. என்னோடய vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.